உங்களை மனசு புண்படுத்திட்டேன் கண்டிப்பாக. நேற்று இரவு நான் தூங்கல. காலையில் நிறைய பப்ளிக் கூப்பிட்டாங்க, யாரையும் பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டேன்.
கோவை கொடிசியா வர்த்தக வளாகத்தில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் தொழில்துறையினர் சந்திப்பு நிகழ்வு நடந்தது. இதில் ஹோட்டல்கள் சங்க தலைவர் ஸ்ரீனிவாசன் பேசிய வீடியோ சோசியல் மீடியாக்களில் வைரலானது. இதனால் அவர் அமைச்சர் நிர்மலாவை நேற்று சந்தித்து பேசினார். தனது பேச்சு சர்ச்சையை ஏற்படுத்திவிட்டதாக வருத்தம் தெரிவித்தார். சங்கத்தில் விவாதித்த விஷயங்களை தான் பேசினேன். நான் எந்த அரசியல் கட்சியையும் சேர்ந்தவன் இல்லை. தவறாக பேசியிருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள். தமிழகத்தில் சிறிய கடை, பெரிய கடை அல்லது ஸ்டார் ஹோட்டல்கள், தெருவோர கடைகள் உள்ளிட்ட அனைவரையும் சேர்த்து ஒரு கூட்டத்தை நீங்கள் நடத்த வேண்டும் என்றும் ஸ்ரீனிவாசன் கூறினார்.
பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு நான் அவாய்ட் பண்ணி போகிறது. நான் தோட்டத்தில் தான் இருக்கேன். தோட்டத்தில் என்னுடைய மனைவியும் இருபது சந்தோஷமும் சொன்னாங்க. உங்களை பார்க்கும் மனைவி.
எனக்கு வருத்தம் என்ன ஆச்சுன்னா, நீங்க ஜிஎஸ்டியை பத்தி ஆரம்பிச்சுக்கோங்க, இது என் கடமை.
இந்த மாதிரி சொல்லக்கூடாது.
அது சொல்றேன், ஜிஎஸ்டி பத்தி முன்னுக்கு பின்னும் இருக்குங்க, பார்த்துருக்கேன், என்ன வேணா சொல்லுங்க. ஆனா பொதுவா நம்ம தமிழ்நாட்டிலையும் சரி வெளிநாட்டிலையும் சரி ஹோட்டல் சாப்பிட்றவங்க பத்தி நல்லதோ கெட்டதோ வெளியில சொல்லக்கூடாது. நீங்க எடுத்த இடத்துல உங்க எம்எல்ஏ வந்து ஜிலேபி சாப்பிட்றாங்க, சண்டை போடுறவங்க, அவங்க வாடிக்கையாளர் வெளியே ரெகுலரா வரவங்க அப்படி இப்படின்னு சொன்னாங்க. எனக்கு சடனா என்ன தோணுச்சுன்னா, ஐயோ நான் பேசுறேன், எங்க சொந்தக்காரங்க ஊராங்க சொல்லுவாங்க, இவர்கிட்ட அது கூட ரெக்கார்டு வச்சுட்டு இருப்பாரு, அதையும் சொல்லுவாரா இருக்கும் சொல்லணும். நான் வந்து திருத்தமா போல பில்லு கட்டிட்டு தான் திருத்தேன், ஓசி சொல்லிட்டேன். இப்ப கூட பேசிடுவாங்களோ கோயம்புத்தூர்காரங்க. எனக்கு கொஞ்சம் மேடைக்கு என்ன சொல்றதுன்னு தெரியாத நிலைமை வந்துச்சு. ஜிஎஸ்டி பத்தி நீ என்ன வேணா எல்லாரும் பேசணும், அதுக்கு நான் சொல்றேன், போய் ஒரு குரூப் ஆஃப் மினிஸ்டர்ஸ் இருக்காங்க, பொறுப்புள்ள அமைச்சர்கள், அவங்க ஒவ்வொரு ரேட்டையும் அசஸ் பண்றாங்க. இதுக்கு இப்படி போட்டுப்போம், இது இது சேர்ந்து ஒரு